உங்க பேர் உங்க பேரு என்ன பேரு?
கேள்வி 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 கேட்குறேன்னு சொல்கிறேன்.
உங்க ரகு.
என் பேர் ரகு,
என்ன ஊரு?
வேலூர், செல்லாம்பட்டில்.
வேலூர். எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க? சலாம்பேட்டில். ஓகே. உங்களுக்கு பக்கவாதம் வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷமா பக்கவாதமா இருக்கு. சரி, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க?
இது பழனூர் போனோங்க,
பழமநேர் போனீங்க, அப்புறம் வேற இங்கிலீஷ் மெடிசனு
அவ்வளோதான். இங்கிலீஷ் மெடிசன் எதுவும் போனது கண்ண பார்த்தாங்க.
கண் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க. ஆ ம் என்ன சொன்னாங்க டாக்டரு?
ஆ, எக்ஸ்ரே எடுத்தோம். டாக்டர் சிறுமூளை பாதி ரத்த குழாய் அடைப்பாயிட்டு இருக்குதுன்னாங்க.
ஆமாம், சரி. சிறு மூ- மூளை பாதிப்பு, ரத்த குழாய் அடைப்பு. நீங்கள் தண்ணி அடிப்பீங்களா?
ஆ ஆ
தண்ணி அடிக்கிறீங்க. ஓகே. இப்போ வந்ததுக்கு அப்புறம் அடிச்சிங்களா தண்ணி?
ஆஹா.
ஏன்னா சுத்தமாக தொடக்கூடாது. நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல சரக்கு விட்டுடணும்.
ம் ம் விட்டுட்டுங்க.
ஏன்னா சரக்கு சாப்பிட்ற மனுஷனாக இருந்தால் திரும்ப அது வந்து உங்களை வந்து ரொம்ப பின்விளைவு கொண்டு போயிடும்.
இல்லை, நான் குடிக்கிறேன். ம்
ஏன்னா ஆமாம், வந்தது வந்து இல்லை.
இல்லை, குடிக்கிறது இல்லைங்க. அது வந்து குடிக்கிறது கிடையாது.
இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், இறைவனோட அருளால நல்லா ஆயிடும்.
ம்
நல்லா ஆயிடுச்சுன்னா திரும்ப சரக்கு தொடக்கூடாது.
சரிங்க. இப்போ நான் குடிக்கிறது. ம்
தொட்டீங்கன்னா உங்களுடைய சிறுமூளை மொத்தமாக பாதி நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுறோம். இப்போ உங்களுக்கு எந்த கை கால் பாதிப்புல இருக்கு?
லெஃப்ட்டு.
ஏதோ தூக்குங்க பால. ஏதோ இருக்கும் போது கை இவ்வளோதான் போகுது. ஆ விரலுங்க மடக்க முடியுதா?
ஆ, அது அதுதான்.
கை விரல கை விரல மடக்க முடியுதா? ஓப்பன் பண்ண முடியல, மூடி இருக்கு. ஓகே, என்ன ஆகுது கை? ஆ சரி, ஓகே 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 ஓகே. ஆ முடக்க மு- எல்லாம் ஃபுல்லாக டைட் ஆகிட்டு இருக்குது.
ஆ, ரைட் ரைட்.
சரி, ஓகே. கால் எந்த காலு?
லெஃப்ட்டு தான்.
லெஃப்ட். ஏன்ச்சு நடக்க பார்க்கலாம். ஏன் அப்படியே உள்ள போங்க. எப்படி நடக்கிறீங்க பாத்துங்க. கை எப்படி வச்சு ஆ, நடங்க. ஓகே, இப்படிதான் நடக்க முடியுது.
ஆ
சரி, ஓகே. ம் வாங்க, அப்படியே திரும்பி வாங்க வாங்க. ஆ இவ்வளவுதான் முடியுது.
ம் ம்
சரியா? சரி, நாங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு உங்களுடைய நட, உங்களுடைய பேச்சு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துங்க.
ம் ம்
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு வாய் நல்லா பேச முடியுதா? வாயில என்ன சிக்கல் இருக்கா?
ஆ, எதுவும் இல்லை, பேச அவ்வளோதாங்க.
ஆ, வாயே சைடா தான் இருக்கு, லைட்டா இருக்குது.
லைட்டாக லைட்டாக இருக்குது, லைட்டாக இருக்குது.
வாய் ஃபுல்லா திறக்க முடியுதா?
ஆ, அது
அவ்வளவுதான் முடியுது. திறங்க, அவ்வளவுதான். நாலு இன்ச்சு திறக்கணும். அது மூணு இன்ச்சு தான் திறக்குது, இன்னும் ஒரு இன்ச்சு திறக்கணும். ஆ சைடுல இப்படி ஆட்ட முடியுதா? நான் ஆடுற மாதிரி. ஆ லாக் ஆயிட்டு இருக்குது பத்தியா? அதுதான் இப்படி நான் ஆடுற மாதிரி. அது ஆடாது, அது லாக்கில் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அந்த இடம் லாக் ஆயிருக்கு, முகவாதம் இருக்கு.
ம் ம் ம்
சரிங்களா? கையில வாதம் இருக்கு.
ம்
இந்த கை சுத்தமா ஓபன் பண்ண முடியல, திருப்பவும் முடியல.
ம் ம்
இப்படி திருப்ப முடியல.
ஆஹா, முடியாது.
ஆமா, ஃபுல்லா கல்லு மாதிரி டைட் ஆயிட்டு இருக்கு.
ம்
இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்.
ம் ம் ம்.
சரிங்களா? சரி, ஓகே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷிப்பு ஜாக்கி வர்ம தமிழன். இப்போ நம்ம ஒருத்தருக்கு சலாமேட்டை ஓல்டு ஒன் சலாமேட்ல ட்ரீட்மெண்ட் பண்ண வந்திருக்கோம். ரெண்டு வருஷமா பக்கவாதம் இருக்கு. பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே இதுவாயிருக்கு. நான் இப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நான்.